ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற 12 ராசிக்கு அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது 30 விழுக்காடு, 30% தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் 30 விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு காரியமும் கைகூடலை. அதிலே குறிப்பாக தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தவில்லை. தொழில் முடக்கம் கூட ஏற்பட்டது ஒரு சிலருக்கு. ஏன்னா சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா செயலற்ற தன்மைன்னு அர்த்தம். இப்போ 10ல் உட்காந்து சனி உட்காந்து வக்ரமாக இருந்தாருன்னா தொழில் செயலற்ற நிலையில் இருந்தது. நம்ம வேலைக்கு போனோம், ஏனோ தானோன்னு வேலை பார்த்தோம். ஆனால் அங்கே வேலை நடந்து சம்பாத்தியம் இருந்ததா, வாடிக்கையாளர்கள் வந்தார்களா, வியாபாரம் நடந்ததா? இல்லை. அப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்தது. தொழிலில் ஒரு முடக்கத்தை கொடுத்தது, சம்பாத்தியம் கொடுக்கல. அப்படி மீறி இருந்தால் பழக்கத்துக்கு மாறா நான் 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்த்தேங்க, சொந்த தொழில் கூட. ஆனாலும் ஒரு பிடிமானம் இல்லை, ஒரு சம்பாத்தியம் இல்லை. அப்படியே தான் கடன் காட்சிகள் அப்படியே நிறைஞ்சிருக்கு. என்னை நானே சர்வே பண்ணிக்க முடியல, குடும்ப செலவுக்கு கூட வருமானம் இல்லை. அந்த அளவுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணோம் அப்படிங்கிற நிலை தான் ஏற்பட்டது. மாறாக தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போகலான்னு முயற்சி பண்ணி அதுக்காக காசு பணம் செலவு பண்ணியிருப்பீங்க. கட்சியில் அது ஒரு ஐடியா, அதாவது ஒரு வெளிநாடுக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பு முகாந்திரமே இல்லாமல் இருந்திருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் 10ல் சனி இருந்தாலும் அவர் வக்ரமாக முடக்கப்பட்டார்னு சொல்லணும். அப்போ தொழில் முடக்கம், உத்தியோகத்தில் செயலற்ற தன்மை, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஏனோ தானோன்னு வேலைக்கு போகிறீங்க, ஆனால் ஒன்றும் அந்தளவுக்கு ஒரு சந்தோஷமாக வேலை பார்க்கல. அங்கே ஒரு டென்ஷன், பரபரப்பு, மன உளைச்சல், அடுத்தவங்களால் பிரச்சனை, நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க முடியல. இப்படி தான் உங்களுக்கு கடந்த காலங்கள் இந்த சனி வக்ரம் பெற்றது நடந்தது அப்படின்னு சொல்லணும்.
அதுலேயும் ஒரு சிலர் வந்து வேலையை விட்டுட்டு கூட வந்திருக்கலாம். ஏன்னா 10ஆம் இடம் இல்லை, கர்மாதிபதி கர்மஸ்தானத்தில் வக்கரமாக இருக்காருன்னு சொன்னால் வேலையை ட்ராப் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இவங்க ட்ராப் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவன் நீ போடா வீட்டுக்குன்னு அவன் நிர்வாகத்தில் அனுப்பிச்சிருப்பான் பாதி பேரை. ஸோ அப்படி வேலை இழப்புகள் நடந்திருக்கும். இல்லை வேலையை நீங்களே இதை அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகி விட்டுட்டு வந்திருப்பீங்க. இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லணும். இல்லை படிக்கிற பிள்ளைங்களாவது நல்லா படித்தாங்கன்னா மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியல, எதிர்பார்த்த மார்க்கு வரல. நல்லா படிக்க வச்சு இதில் வந்து ஒரு டாக்டர் ஆக்கலாம், ஒரு இன்ஜினியர் ஆக்கலான்னு இப்போ நல்லா படிக்க வச்சாக்கா அவள் கட்சியில் நீட் எக்ஸாமும் சரியாக ப்ரிப்பேர் பண்ணல, இப்போ மார்க்கே சரியாக இல்லை டிகிரி லெவலில் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கும். ஒரு சாதாரண +2 ரேஞ்சில் மார்க் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணால் தானே அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ அப்போது இந்த சனி பகவான் நிறைய அதிக உழைப்பை வாங்கினார், நல்லது செஞ்சாரா செய்யலை. இப்படித்தான் உங்களுக்கு நடந்தது கடந்த காலங்கள். ஆனால் இப்போ பாருங்கள், சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இப்போ காரிய தடைகள்லாம் விலகிடும், தொழில் வந்து சூடு பிடிக்கும். இனிமேல் நீங்கள் நம்பி தொழிலை கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தி பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ஆனால் இப்போவும் கூட நீங்கள் வந்து மேலாமினிக்கையாக வேலை பார்க்க முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வேலை பலு இருக்கும், வேலை பலு கண்டிப்பாக இருக்குங்க. எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவான் 10ல் இருந்தால் ஒரு கர்மத்தை செய்யக்கூடிய நிலை கூட ஏற்படும். வயதானவங்க யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கர்ம காரியங்களை பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். அது எல்லாருக்கும் நடந்துடும் கிடையாது. கர்மாதிபதி கர்மஸ்தானத்துக்கு வந்துட்டார்னு சொன்னாலே அப்படி ஏதாவது ஒரு நிகழ்வுகள் வந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் செழிக்க துவங்குவீர்கள், நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லணும். இதை பொறுத்தவரையிலையும் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, வேலை பளு, ஒருத்தர் பக்கத்து சீட்டில் இருக்கிறவர் இல்லை உங்கள் செக்ஷனில் ஒருத்தர் லாங் லீவ் அடிச்சுட்டு போயிடுவார், இல்லை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் லீவ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் உங்களை கூப்பிட்டு நீங்கள் செய்யுங்க அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும். வழக்கத்துக்கு மாறாக வேலை சுமை பளு இருக்கும், வேலை பளு வேலை சுமை எல்லாம் இருந்து உங்களால் டயத்துக்கு திரும்ப முடியாது. 6 மணிக்கு கிளம்புறவர் 8 மணி வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட்டு முடிச்சு கொடுத்துட்டு போங்க, காட்டிட்டு போங்கன்னுவாங்க மேலிடத்தில். இப்படி உங்களை தொந்தரவுகள், வேலை பளு இருக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வேலை பளு எப்படிங்க இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். அது என்னன்னு தெரியலிங்க. ராத்திரி 7 மணிக்கெல்லாம் கடையை அடைச்சிட்டு வந்துடுவேன்னு இப்போ பார்த்தா மணி 10 மணி வரைக்கும் உட்காந்துருக்குங்க. ஏதோ காரணம், இது சரக்கு வருதுன்னு சொன்னால் ஆனால் வரல. கட்சியில் பார்த்தா வண்டி வழியில் இப்போ பிரேக் டவுன் ஆகிடுச்சு, நாளைக்கு தாங்க வரும் சரக்குன்றான். அப்புறம் இருந்து வெட்டியாக காத்திருந்து இப்போ மூடிட்டு வர வேண்டியது. இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு இருந்து உங்களை சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் இந்த சனி பகவான் 10ல் இருக்கிறதால சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். அனுமன் சாலிசா சொல்லுங்கள். பிள்ளையாரை டெய்லி பிடிச்சிக்கிங்க. பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணுங்கள். உடற்பயிற்சி பண்ணுங்கள். சபரிமலைக்கு நீங்கள் போகலாம். அதாவது ஏன் அப்படின்னு சொன்னால், இது வந்து இந்த ஐயப்பன் வந்து ரொம்ப இந்த யாருக்கெல்லாம் சனியால் பிரச்சனை ஏற்படுதோ, சனி பகவானால் பிரச்சனை வர்றவங்க ஐயப்பன் மலைக்கு மாலை போட்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. ஒரு சிலருக்கு கடன் அதிகமாகிடும். கடன் காட்சிகள் அதிகமாகிடுச்சு அப்படின்னா இந்த கடன் காட்சிகளை குளிகை நேரத்தில் கடனை அடைக்கணும். குளிகை நேரமும் டெய்லி காலண்டரில் போட்டிருப்பான். அந்த நேரத்தில் போய் கடனை அடைக்கலாம். பெரும்பாலும் பாருங்க, இந்த சனி சம்பந்தம் அது இப்போ சனி 10ல் வந்துச்சுன்னு சொன்னாலே இடமாற்றம் கூட இருக்கும். தொழில் மாற்றம். தொழில் இப்போ 10 வருஷமாக ஒரு இடத்துல தொழில் நடத்திட்டுருப்பீங்க. திடீர்னு அந்த ஷாப் ஓனர் எனக்கு கடை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீங்கள் வேறு எங்கே பார்த்துட்டு போங்கம்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஐயோ நமக்கு எங்கே போய் கடை கிடைக்க போகுது அப்படின்னு வருத்தப்பட்டு காத்துட்ருப்பீங்க. உங்கள் பேசிக்காக தசாபுத்தி சிறப்பாக யோக தசை நடந்ததுன்னு சொன்னால் ஒன்றும் பண்ணாது. நல்ல இதை விட பெட்டரான இடம் கிடச்சி இன்னும் சிறப்பான ஒரு இடத்துல போய் உட்காந்து தொழில் பண்ணி நல்ல ஒரு மில்லினராக மாறக்கூடிய, தொழிலதிபராக மாறக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி வந்ததுனாலே தொழிலை அபிவிருத்தி செய்யும், ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆனால் அந்த மாற்றத்தை ஒரு ஃபேவரபுளாக, அதை பாசிட்டிவாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்னு சொல்லணும். உங்களை பொறுத்த வரலையும் இந்த இடமாற்றம் இல்லை தொழில் உத்தியோகம் பார்க்குறீங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது கூட உங்களுக்கு அனுகூலமாக தான் முடியும். ஏன்னா 10ல் சனி இருந்தால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க, அவ்வளோதாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். மற்றபடி ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. சனி பகவான் 10ல் உட்காந்தா நல்லதே செய்வார். அது ஸ்தான பலம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பார்வை பலம்னு ஒன்று இருக்குது இல்லையா? சனி பார்க்குற இடம் பாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. 12ஆம் வீட்டை 3ஆம் பார்வையாக பார்க்குறார். 3ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா வேலை வேலை ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, 8 ஹவர் டியூட்டினா 12 ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னா அப்போது எல்லாத்துலேயும் உங்களுக்கு அதிகபட்சமாக இது இருக்குங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஒரு டென்ஷன், பரபரப்பு.
மனச்சுமை, உடல் சுமை, அதை தேக ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை வரும். 12லாம் மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏங்க மிஷினாங்க நம்ம 24 ஹவர்ஸ் வேலை பார்க்குறதுக்கு கண்டினியூஸாக, அதுவும் டெய்லி வேலை பார்க்க. ஸோ அப்போ அப்படி வேலை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்? மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை, செலவினங்கள், மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வரலாம், இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் வந்து கடன் அதிகமாக வரணும். ஏற்கனவே கடன் இருக்குங்க, இன்னும் கடனை வாங்கி தான் மருத்துவமனைக்கு போகிறோம், இன்னும் ஏதாவது செலவு பண்ணுறோம். சில சனி 12ஆம் இடத்தை பார்த்தாலே சுப செலவு இல்லைங்க, அசுப செலவு தான் ஏற்படும். அந்த அசுப செலவு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், சனி பகவான் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இவ்வளோ நாளாக தாய் நல்லா இருந்திருப்பாங்க, இப்போ திடீர்னு பார்த்தா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு அடிக்கடி உடம்பு முடியாமல் போய் அடிக்கடி மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ணி அழைச்சிட்டு வர வேண்டிய சூழல் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த வண்டி வாகனங்களை வச்சு வாகன சவாரி, அதாவது அதை வச்சு பொழப்பு நடத்துவாங்க இல்லையா? சில பேர் டாக்ஸி வச்சுருப்பாங்க, ஆட்டோ வச்சுருப்பாங்க, லாரி வச்சுருப்பாங்க, மெட்ரோலர் வேனு, இப்படி கேப்ஸு, இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடுதுப்புன்னு செலவாகும். சவாரி கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு பாதியில் நின்று போய் பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். அப்போது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு மேலே ஒழுகும், இல்லை வந்து அதை ரிப்பேர் பண்ணணும், இல்லை வந்து உங்களுக்கு பைப்பு கனெக்ஷன் உடஞ்சி போச்சு அதை நீங்கள் சரி பண்ணணும், இல்லை ஒயர் எரிஞ்சு போச்சு, தீப்பற்றி எரிஞ்சு போச்சு, இல்லை ஏதோ டேமேஜ் ஆகிடுச்சு, இப்போ ஒயரு ஃபுல்லாக சர்க்கியூட்டே மாற்றணும், இப்படி ஏதாவது ஒரு செலவுகள் உங்களுக்கு வைக்கும். இதையும் தாண்டி உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். எது ரொம்ப எசென்சியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கடைசியில் ரெட்டிப்பு செலவாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவு, அசையும் சொத்துக்கள் மூலம் செலவு, தாய் தாய் வழி சொந்தங்கள் மூலம் மருத்துவ செலவு, ஏன் உங்களுக்கே செலவு வைக்கலாம், குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது செலவு வைக்கலாம். உங்களுக்கு சுகம் என்பதே கிடைக்காது. ஏன்னா 12ஆம் இடம் பிஸியாக இருக்க, 12ஆம் இடத்தை சனி பார்க்குறாருன்னா அவங்க தூக்கம் இல்லை, இது இல்லை. 10ஆம் இடத்துல சனி இருக்காருன்னா பிஸி ஷெட்யூலு, அநியாயத்துக்கு உழைக்கிறீங்க, அதிகமாக உழைக்க போகிறீங்க. அப்போது 10ஆம் இடம் வலுத்துதுன்னு சொன்னால் 4ஆம் இடம் வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். 4ஆம் இடம் சுகம் இல்லை, தூங்குறது கூட நேரம் இல்லைங்க. ஒரு 6 ஹவர் 8 ஹவர் தூங்கினவர் இப்போ 3 ஹவர் கூட தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். 4ஆம் இடம் அப்படித்தான். சரி, அடுத்தது 7ஆம் இடத்தை சனி பார்க்குறார்.
ஏழாம் இடம் சனி பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால், ஏழாம் இடம் யாருங்க? கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். முதல்ல அங்கே பிரச்சனை வரும். ஒன்று அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை இதெல்லாம் ஒன்றும் இல்லை, காட்ஸ் கிரேஸ், அவங்க அதெல்லாம் எனக்கு ஓகே, நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்காங்க, எந்த குறையும் இல்லைனாலும் அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரும். நான் நல்லது செய்கிறேன்னு வருவான், கடைசியில் பார்த்தா அவனால் பெரிய பிரச்சனை, பூதாகாரமாக செலவு ரெட்டிப்பாகும். சிவனேன்னு இருந்தவனை கூப்பிட்டு பிரச்சனையை உண்டாக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களால் தொந்தரவு, செலவினங்கள், இதெல்லாம் நடக்கும். இதையும் தாண்டி ஒரு சிலர் பார்ட்னர்ஷிப் வச்சு கூட்டு தொழில் பண்ணுவீங்க இல்லையா, அந்த கூட்டு தொழில் நல்லா போயிட்டுருக்கோம் இதனால் வரைக்கும், இந்த சனி வக்கரமாக இருந்த காலம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வரும். அவர் உங்களை கேட்காமலே அவராக எதிர்ச்சியாக எடுத்து செய்வார், உங்களுக்கு டென்ஷன் ஆகிடுவீங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள், கைகலப்பு. அப்புறம் எப்படிங்க கைகலப்பு வந்தால் தொழில் பண்ண முடியும்? அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதையும் தாண்டி சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து குறையும், ஏதாவது ஒரு டேமேஜ். ஏன்னா ஏழாம் இடம் வந்து உறவினர்களால் உங்களுக்கு பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ராகு பார்க்குறார் அந்த ஏழாம் இடத்தை, அப்போது இன்னும் உங்களுக்கு டேமேஜ். அப்போது என்ன அப்படின்னா சமூகத்தில் அவப்பெயர் கூட ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க. கழுவுற மீனில் நழுவுற மீன், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு பழகக்கூடியவர் அன்பர்கள். ஆனாலும் இந்த ஏழரை சனி உங்களை போட்டு தாக்கும் பாருங்கள். ஏழரை சனி இல்லை, சனி பகவான் 10ல் உட்காந்து உங்களை தாக்குவார் பாருங்கள், டென்ஷன் ஆகிடுவீங்க, பயங்கர டென்ஷன் ஆகிடுவீங்க. தூக்கம் வராது, படுத்த ரெஸ்ட்டு கூட கிடைக்கும், தூங்கலான்னு தூக்கம் வராது உங்களுக்கு. 12ஆம் இடத்தை சனி பார்த்துன்னு வைங்க, தூக்கமே வராது. அப்படி ஒரு நிலை ஏற்படும். 4ஆம் இடம் சுகஸ்தானம் கெட்டு போச்சு, சுகமே இல்லை. சுகவாசியாக இருந்தவர்கள் இப்போ சுகவாசி இல்லை, ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி உங்களுக்கு சனி பகவான் பார்வை பலத்தால் 10ல் சனி இருக்கிறது தொழிலில் அமோக வளர்ச்சி. நீங்கள் புதுசாக இப்போ படித்து முடிச்சிருக்கீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா இல்லை உத்தியோகம் பார்க்கலாமா, ஒரு ஜோசியரை அணுகி கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நடங்க. தொழில் ஆரம்பிக்கிறதா தொழில் ஆரம்பிங்க, சூப்பராக ரன் பண்ணலாம். தொழில் நல்லா போகும், நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் இது மாதிரி சில ஆஸ்பெக்ட்டு, சைடு ஆஸ்பெக்ட் கண்டிப்பாக பார்வை பலத்தால் நிச்சயமாக நடக்கும், நடந்தே தீரும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சேவை மனப்பான்மை உங்கள்கிட்ட ஏற்கனவே அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு உதவணும். உணவு தானம் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. வஸ்திர தானம் போயிட்டு இந்த முதியோர் இல்லங்கள் இருக்குது, அதுபோல் இல்லங்களுக்கெல்லாம் போய் வஸ்திர தானம் உணவு தானம் கொடுக்கலாம். உண்மையிலேயே ரொம்ப பாவர்ட்டி கண்டிஷனில் படிக்கவே முடியாமல் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. 10 வயசு பையனை, 15 வயசு பையனை, அவங்கள போய் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒரு ஆள் பண்ண முடியல, 4 பேர் நண்பர்கள் சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணுங்கள், நல்லது பண்ணுங்கள். எதை செய்ய, அதாவது உணவு தான் எல்லா தானத்தை விட சிறந்தது கல்வி தானங்க. கல்விக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவுறீங்களோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் ஒரு விளக்கு, ஒரு குடும்ப விளக்கை ஏற்றி வச்ச மாதிரி நீங்கள். ஸோ கோயில்களுங்களுக்கு போங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், அனுமன் சாலிசா சொல்லுங்கள், சபரிமலைக்கு மாலை போட்டுக்குங்க, நீங்கள் வந்து ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள், மெடிடேஷன் இருங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள். வேலையிலே இடமாற்றம் வரலாம், உத்தியோகத்தில் இடமாற்றம் வரலாம், எல்லாத்தையும் வேலையில் பலு, அதாவது பணிச்சுமை, தொழில் சுமை இருக்கும், உத்தியோக சுமை இருக்கும். 10ல் சனி இருந்தால் சகிப்புத்தன்மை வேண்டும். ஃபீல்டே சேஞ்ச் ஆகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவன் படித்த படிப்புக்கு ஒரு ஃபீல்டில் வேலை பார்ப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா அவனை தூக்கி வேறு ஒரு சம்பந்தம் இல்லாமல் ஒரு இதில் போஸ்டிங் கிடைக்கும். அதுபோல் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத தொழில் கூட சரி சேஞ்சு மாறுதல் வரும், உத்தியோகத்திலையும் மாறுதல்கள் கிடைக்கும். ஏன்னா 10ல் சனி இருந்தால் டோட்டலாக மாற்றிடுவார் எல்லாத்தையும். ஆனால் எது பண்ணணுமோ, உங்களுக்கு எது நடக்க இருக்கிறதோ அது நடக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த தொழில் பண்ண போகிறீங்கன்னா அந்த தொழிலை அழகாக உருவாக்கி கொடுப்பார், சூப்பராக கொண்டு வருவார். இந்த சனி பகவான் நல்லதை பண்ணிட்டு போவார். ஆனால் உங்களுக்கு மற்ற விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்கும். நம்ம சொன்ன ஆஸ்பெக்ட்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி 10ல் இருக்கிறது ஒரு அமக்கலமான ஒரு ஆரம்பம்னே வச்சுக்கலாம். நீங்கள் நிச்சயமாக ஆரம்பம் தான், உங்களுக்கு லைஃப் தான் சேஞ்ச் ஆக போகுது டோட்டலாக. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.